அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பிக் பாஸ் ஃபைனலா டிக்கெட் டு ஃபினாலே Muthukumaran விளையாடுகிறார். அதாவது பிக் பாஸ் டீமே ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, முத்துக்குமரனை வெளியில உட்கார வச்சுட்டு இந்த டிக்கெட் டு ஃபினாலே நடத்தினா அது நல்லா இருக்காது, பிக் பாஸ்க்கும் சரி விஜய் டிவிக்கும் சரி அது ஒரு டிஆர்பியை கொடுக்காது அப்படி என்கிற முடிவு. அது ஒரு சர்வே அடிப்படையில் 10 பேருமே இந்த TTF விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் டீம் அறிவித்து கேம் ஸ்டார்ட். வெற்றியோ தோல்வியோ விளையாட்டில் வீரனுக்கு சகஜம். ஆனா அந்த விளையாட்டை ரொம்ப நேர்மையாக விளையாடணும், அந்த தோல்வியை ரொம்ப பக்குவமாக ஏத்துக்கணும். இதுதான் ஒரு வீரனுக்கு அழகு, ஒரு போட்டியாளனுக்கு அழகு. இதை Muthukumaran எப்படி கையாளுகிறார் அப்படி என்று பார்ப்பதற்கு தான் Muthukumaran ஆதரவாளர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சரி பொதுமக்களும் சரி காத்து கொண்டிருக்கிறார்கள். உலகமெல்லாம் வாழக்கூடிய தமிழர்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த டிக்கெட் டு ஃபினாலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபயரா ஓபன் ஆச்சு அப்படின்றதுக்கு முதல் ப்ரோமோ ரொம்ப வெறித்தனமா இருந்தது. Muthukumaran என்கிற காரைக்குடி காளை அந்த பிக் பாஸ் களத்தில் இறங்கி அந்த செய்த தரமான சம்பவத்தை தான் ப்ரோமோவாவே வெளியிட்டிருக்கிறார்கள். ஆக Muthukumaran வெற்றி தோல்வி அதை பத்தி எல்லாம் கவலைப்படாமல் அந்த விளையாட்டை நேர்மையான முறையில் அணுகி தோத்தா கவலையே இல்லை அப்படி என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த நேர்மைக்குத்தான் முத்துக்குமரனுக்கு வாக்கு. இப்ப பல பேர் வந்து உடனே வன்மத்தோடு ஏதாவது கக்கணும்னு நினைப்பீங்க. கக்கறவங்க ஓரமா கக்குங்க. நம்முடைய கருத்து நம்ம வந்து நேர்மையாக நம்ம வச்சிடறோம், அவ்வளவுதான். முத்துக்குமரனை ஆதரிக்கிற மக்கள், தமிழக மக்கள் தன்னுடைய பிள்ளையாக முத்துக்குமரனை ஏற்றுக்கொண்டு அவனுக்காக வாக்களிக்க காத்திருக்கிறார்கள். ஆக இந்த வன்மத்தை கக்குபவர்கள் கதறுபவர்கள் அவர்களை பற்றி நமக்கு இந்த PR team பத்தி எல்லாம் ஒரு சின்ன கவலையும் கிடையாது. அதாவது ஆட்டம் நேர்மையா இருக்கணும் அப்படின்றதுக்கு எதிர்மறையான ஒரு முன் உதாரணம் யாருன்னா, பிக் பாஸ் வந்து டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்னு அறிவிச்சு முதல் கேம் வைக்கிறார். சும்மா ஒரு மன ரீதியாக அவர்களை தேற்றுவதற்கு ஒரு சின்ன டெஸ்ட். கண்ணை கட்டிக்கிட்டு நேரா போயிட்டு அவங்க அவங்க போட்டோவை தொடணும், மாத்தி வேற ஒருத்தர் போட்டோவை தொட்டுட்டா அவங்க வெற்றி பெற்ற அவங்களுக்கு பாயிண்ட் போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கேம் ஒண்ணு வைக்கிறார். இதுலயும் திருட்டுத்தனம் பண்ணிட்டாங்க, நம்ம சொல்லல. அதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோக்கெல்லாம் போய் நம்ம திருப்பி பார்த்தோம், அதுலயும் திருட்டு வேலை பார்த்திருக்கிறான் ரெண்டு பேரு. அது யாருன்னு பார்த்தா அருணும் Ranaw உம். அருணுடைய அந்த கண்கள் சரியாக கட்டப்படவில்லை, மேல தூக்கிக்கிட்டு இருக்கு. அத இன்ச் பை இன்ச்சா போட்டோ எடுத்து வலைதளங்கள்ல பரப்பி வருகிறார்கள் பொதுமக்கள். பொதுமக்கள் மீன்ஸ் ஃபேன்ஸ். இது ஏன்னா அருணுக்கு நேர்மையாவே ஆட தெரியாதா? அவன் இருக்கிற கூட இருக்கிற கூட்டாளி, அது Ranaw ஆகட்டும் விஷாலாகட்டும், இவனுங்களுக்கு நேர்மைனா எழுத தெரியுமா தமிழ்ல, இல்ல ட்ரூத் இங்கிலீஷ்ல யாச்சும் தெரியுமா, அதனுடைய அர்த்தம் புரியுமா அப்படி என்பது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. இப்ப இந்த பிக் பாஸ் டீமை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அதாவது கேப்டன்ஷிப் அந்த டாஸ்க்ல தனக்கு விருப்பம் இருந்தா ஆடுவான், இல்லைன்னா விட்டு கொடுத்துட்டு போயிடுவான், இல்ல அவன் அதுக்குள்ள ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பான், அது அவனுடைய கேம் அப்படின்னு சொல்லப்படுகிற அவனுடைய உரிமையை அவன் பயன்படுத்தும் போது முத்துக்குமரனை ஸ்டாப் பண்ணி அவ்வளவு பெரிய தப்பு பண்ணதாக ப்ரொஜெக்ட் பண்ண இந்த பிக் பாஸ் டீம் அந்த வீட்டுக்குள்ள இருக்குது. அதான் சொல்றாங்க 100 140 கேமரா இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? சரி ராஜா, அந்த அருண் செய்த தில்லாலங்கடி வேலைய வெளியில பாக்குற அவங்க, அதாவது 24/7 ரெக்கார்ட் பண்றான் நம்மால் வெளியில உட்காந்து ரெக்கார்ட் பண்ணி இன்ச்சு பை அப்படி ஸ்லோ மோஷன்ல ஓட்டி அவனுங்க என்னென்ன பண்றானுங்கன்றத ஸ்லைட் பை ஸ்லைட் ஷோ போட்டு இங்க பாடுறா இவன் இவ்வளவு திருட்டு வேலை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு மக்கள் வெளியில பாக்குறதுக்காக இதெல்லாம் எடுத்து காட்டப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த 140 கேமரா வச்சிருந்த பிக் பாஸ் உள்ள உங்களுக்கு தெரியலையா? அருண் அங்கேயே மண்டல கொட்டக்கூடாதா? ஏன் பிக் பாஸோட டைரக்டர் பிரவீன் பெனட் அப்படின்றதாலயா? உன் செல்ல பிள்ளைன்னா உன் வீட்டுல கூட்டிட்டு போய் உட்கார்றா, பொது ஷோவில வச்சு பொது ஷோவில ஒருத்தன் ஏமாத்துறான்னா அதை போய் கேட்க உங்களுக்கு வந்து அதெல்லாம் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். நிச்சயமாக நீங்க எவ்வளவுதான் முட்டு கொடுத்தாலும், அதாவது Muthukumaran இன்னைக்கு பண்ண சம்பவம் அருண் போட்டோவை தான் கொளுத்துறாப்புல, அண்ணனாவது தம்பியாவது பங்காளியாவது ஆட்டன்னு வந்துட்டா நேர்மையா இருக்கணும், ஸ்ட்ராட்டஜியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தப்பா விளையாடிய தவறாக விளையாடி 2 பாயிண்ட் எடுத்த அருணை இந்த கேம்ல இருந்து நான் வெளியில அனுப்புறேன்டா அப்படின்னு சொல்லி அருணை தான் வந்து Muthukumaran வெளியில வந்து அனுப்புறாரு. ஆக உடனே சொல்லுவீங்க, இது என்னடா கேம் இது, அவாவா ஆடி அவாவா ஜெயிக்காம இன்னொருத்தனுக்காக ஆடி இன்னொருத்தனுடைய கேமையே ஸ்பாயில் பண்றீங்களே, இது வன்மம் இல்லையா? இந்த வன்மம் இதெல்லாம் வந்து கக்கறதெல்லாம் நீங்க எங்க போய் கக்கணும்னா பிக் பாஸ் கிட்ட தான் கக்கணும். ஏன்னா இந்த செட்டப், இந்த கேமை வடிவமைத்தது பிக் பாஸ் டீம். அவங்க தான் சொல்றாங்க, நீங்க ஓடி போய் உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்க போட்டோவை கொளுத்துங்கன்றாங்க. அப்ப பிடிக்காத போட்டோ 10 போட்டோவை தான் பிடிக்காது, எடுத்து கொளுத்தலாம், புரியுதுங்களா? ஆனால் அவங்க அவங்க இப்படிதான் விளையாடணும்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லும் போது அதை இவங்க வந்து நிறைவேற்றுகிறார்கள். ஆக தனிப்பட்ட முறையில் வன்மம், காய்ச்சல், குழப்பம், இந்த மாதிரி எவனா காமெடி பீஸ் வச்சு கமெண்ட் போடுறது, அதெல்லாம் வந்து நீங்க பிக் பாஸ்க்கு நேரடியாக கடிதம் போடுங்கள், இல்ல மெயில் அனுப்புங்கள், சரிங்களா? ஆக பிக் பாஸ் ஆட்டத்தில் நேர்மையாக விளையாடி Muthukumaran தோத்து போனா கூட கவலை இல்லை. ஆனால் அவன் நேர்மையாக இருந்தான், அந்த நேர்மைக்கான மரியாதை அந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வரும்போது அவனுக்கு கிடைக்கும். ஆகவேதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இன்னமும் அவனை உள்ள வந்து ஆதரிக்கிறார்கள். ஃபைனல் ஸ்டேஜ்ல அதாவது மொத்த போட்டியாளரை விட 50% மேல் Muthukumaran வாக்குகளை அள்ளுவான், வெற்றி பெறுவான் அப்படி என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. தமிழனுக்கு கிடைக்க போகிற மாபெரும் வெற்றி. அடுத்தது எனக்கு ஒரு ஆசை இருக்கு, என்னன்னா சரி வீடியோவோடய இதையும் சேர்த்து சொல்லிடுவோமே அப்படின்றதுதான். விஷால் வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது, இதுதான் என்னோட ஆசை. என்னடா இது புதுசா இருக்குன்னு பாக்குறீங்களா? விஷால்லாம் எலிமினேட் ஆகணுமே, அது ஒரு விஷப்பூச்சி எல்லாம் நீங்க சொல்லுவீங்க. நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா, தப்ப பண்ணவன் தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். ஏன்னா இந்த ஷோ புதன்கிழமை இல்ல வியாழக்கிழமையோட முடிஞ்சிடும். அதாவது டிக்கெட் டு ஃபினாலே முடியும் போது ஒவ்வொருத்தரா பழைய கண்டஸ்டன்ட்ல அவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள வருவாங்க. அப்ப வரும்போது நான் தர்ஷிகாவுக்காகவும் ஆர்ணவுக்காகவும் காத்து கொண்டிருக்கிறேன். விஷாலே, தர்ஷிகா, அன்ஷிதா, ஆர்ணவ், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 2 பேர் வாழ்க்கையில விளையாடின இந்த விஷால் ஆர்ணவை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணணும், அவன் கெட்டவனா நல்லவனா, அவன் எப்படியோ அவனால இவன் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உள்ள ஒரே மன்மத லீலை தான் இவர், ஒரே காதல் மன்னன் தான் இவர் விஷால்.
இவருக்கு ஒரு இமேஜ் இருக்கான், இவருக்கு ஒரு இது இருக்கான், இவர் வந்து பாதுகாக்கிறாராம். வெளியில வந்து பாடுறா, அவனை காரி துப்புவான் மூஞ்சில. பெண்களை பகடைக்காயாக பயன்படுத்தி அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒரு கேவலமான ஜென்மம்னா அது விஷால் மட்டும்தான். இவன் அந்த வீட்டுக்குள்ள இருக்கணும், இவங்க எல்லாம் உள்ள வரணும். பிக் பாஸ் நீ என்ன எதிர்பார்க்கிற கண்டென்ட்? இந்த 4 பேரும் மட்டும் வீட்டுக்குள்ள வச்சுப்பாரு. உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கண்டென்ட் அங்கதான் இருக்கிறாஜா. உன் 140 கேமராவையும் அங்க போக்கஸ் பண்ணுங்க. விஷால் வெக்கி தலைகுனிந்து தர்ஷிகா கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவன் பதில் சொல்லணும். அது அதாவது அவன் அங்கதான் தப்பு பண்ணா அங்கேயே அவன் தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியில வரணும். ஒருவேளை எலிமினேட் ஆகி வெளியில வந்துட்டானா இவன் உள்ள திருப்பி கூட்டாலும் போக மாட்டான். இவன் அசிங்கப்படுறதை நம்ம பார்க்க முடியாது. இவன் அசிங்கப்படுறதை பார்க்க நம்ம சந்தோஷப்படுறதுக்காக இதை சொல்லல. இப்படி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. பெண்களை அதாவது இப்ப தொடர்ச்சியாக சமூகத்தில் பாத்தீங்கன்னா அதாவது இந்த மாதிரி கேரக்டர் வைஸ் இருக்கிற அந்த நபர்களால் தான் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்ததெல்லாம் நம்ம பாக்குறோம். யார் இவெல்லாம்? இந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான். இந்த 140 கேமரா இருக்கும் போதே உள்ள இவ்வளவு வேலை பார்த்தவன் வெளியில கேமராவே இல்லை, என்னென்ன வேலை எல்லாம் பார்ப்பான். இதுல வேற இவருக்கு பெரிய இமேஜ் இருக்கான். டேய் என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுக்கு 4 பேர் கீழே வந்து அவனுடைய கேட்டகரியில இருக்கிற கொஞ்சம் பேர் வரத்தான் செய்வான். ஆனா இருந்தாலும் பிக் பாஸ் உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னா விஷால வெளியே அனுப்பாம இந்த வாரம் உள்ளே வைங்க. தர்ஷிகாவையும் அன்ஷிதாவையும் கூட்டுவாங்க. ஆர்வமும் உள்ள வந்தா இன்னும் சிறப்பா இருக்கும், தரமா இருக்கும், சம்பவம் வேற லெவல்ல தெரிவித்து விடும். உங்க ஷோவுக்கு இதுதான் டிஆர்பி, சரிங்களா? அடுத்ததாக இந்த Ranaw எதுக்கு இருக்கிறானே தெரியல. உண்மையிலே சொல்றேன், விஜய் சேதுபதி அவர்கள் காரி துப்பல மூஞ்சில அவ்வளவுதான். மத்தபடி எல்லாமே பண்ணிட்டாப்ல போன வாரம் போன எபிசோட்ல. என்னன்னா என்னடா பண்ற கேட்டா வெளியில இவனை வச்சு 10 கோடி ரூபாய் செலவு பண்ணி படம் எடுத்தானா, அது எந்த பைத்தியக்காரன்னு நமக்கு தெரியல. ஒரு டைலாக் டெலிவரியை கூட இவன் எத்தனை ஷாட்டு எனக்கு ஒண்ணும் புரியலையே, இவன் எக்ஸ்பிரஷன் எப்படி கொடுப்பான் தெரியலையே, இது நான் இல்ல, அப்ப யாரா நீ, யார் நீ? இவனுக்கு ஒரு பேமெண்ட் கூட்டம் ஒண்ணு இருக்குங்க. அதாவது பேமெண்ட் கமெண்ட் போடுறதுக்கு, இவனுக்காக ப்ரொமோட் பண்றதுக்கு. பணம் இருந்தா போதும் எது வேணா பண்ணிடலாம். ஆனா படம் நடிச்சு நீ எல்லாம் மேல வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ராஜா. உண்மையிலேயே உனக்கு வந்து சிந்திக்கிற திறன் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் எதிரில் நின்று பேச பயமா இருக்கு, அதை கூட ஒத்துக்கிற. அந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ற? சேட்டை தான் பண்ற. இவன் வந்து ட்ரை பண்ண ஒரே விஷயம் என்னன்னா, விஷால் மாதிரி பவித்ரா பின்னாடியே போயிட்டு ஒரு லவ் கண்டென்ட் போட்டு அதை எடுத்துட்டு போலான்னு பார்த்தான். பாதம் அது பவித்ரா வந்து ரொம்ப ஜென்யூனான நேர்மையான ஒரு பெண், வச்சு எடைப்போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுடுச்சு. அதுக்கப்புறம் வேற வழி தெரியாம கோமாளி மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கிறான். ஆக்சுவலா அவனுக்கு அடிபட்டதே ரீசனா வச்சு அவனை வந்து மிட்வீக் எவிக்ஷன்லயோ இல்ல ரீசனா வெளியே அனுப்பிருக்கலாம். எத்தனை பிக் பாஸ்ல சரவணன் அவர்கள்லாம் ஏன் அனுப்பினான்ற விஷயமே யாருக்கும் தெரியாது. நம்மளா பல யூகங்களை வந்து சொல்றோம். அந்த மாதிரி அனுப்பிட்டு போயிருக்கலாமே, தம்பி உடம்பு முடியல போராஜா, உன்னால கண்டென்ட் எல்லாம் உனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி. அப்புறம் அன்ஷிதா கேட்டது நியாயமான விஷயம். இதை பிக் பாஸ் டீம் கேட்டா சத்தியமா தூக்கு மாட்டி செத்துருங்கடா.
இவனெல்லாம் யாரா உள்ள விட்டது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஷோக்குள்ளேயே எலிமினேட் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஜய் சேதுபதி அவர்கள் முன்னாடியே ராணுவெல்லாம் பார்க்கும்போது சார் எனக்கு இவனெல்லாம் யார் உள்ள விட்டதுன்னே தெரியல சார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. மொத்தமாக பல குழப்பவாதிகள் எல்லாம் இந்த விஷால், இந்த Ranaw இவனுங்கெல்லாம் வந்து எப்ப திருந்த போறானுங்க அப்படின்றதும் அது சரி, இது ஒரு விளையாட்டு. அதை கடந்து முத்துக்குமரனுக்கு தொடர்ச்சியாக உங்கள் வாக்குகளை போட வேண்டிய நேரம் அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம் அந்த 14 நாட்களும் ரொம்ப குரூஷியலான டைம். Muthukumaran மீது ஆசை மட்டும் இருந்தால் போதும், Muthukumaran மீது பாசம் மட்டும் இருந்தால் போதும், Muthukumaran எங்களுக்கு பிடிக்கும்ன்றது மட்டும் போதும் அப்படின்னா இல்ல, அதை வாக்குகளாக நீங்கள் மாற்ற வேண்டும். முத்துக்குமரனுக்கு உங்கள் ஆதரவை தெரிவிக்க வேண்டும் வாக்குகளாக. பல நேயர்கள் பல நண்பர்கள் கமெண்ட்ல வந்து ஓட்டே போடாதடா, Muthukumaran நாமினேஷன் எல்லாம் வேற யாருக்கும் ஓட்ட போடாத, Muthukumaran நாமினேஷன்ல வரும்போது மட்டும் ஓட்ட போடுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாசத்தோடு அன்போடு உங்கள் பேராதரவை கொடுப்பதை பார்க்கும்போது முத்துக்குமரனுக்கு நானும் ஒரு சின்ன துரும்பாய் இருந்து வாக்கு சேகரிப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். சில பேர் வரான் கமெண்ட்ல, ஓ பிஆரா அப்படின்றான். ரொம்ப பெருமையாவே இருக்கு. நானே முன் வந்து முத்துக்குமரனுக்கு வேலை செய்கிறேன், அதுக்கு பேர் பிஆர்னா பிஆராவே இருக்கட்டும், Muthukumaran வெல்லட்டும், தமிழ் வாழட்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.